வணக்கம் நண்பர்களே, இன்று மிக அற்புதமான வடக்கு திசை பார்த்த வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு எங்கே இருக்குது, அதை பற்றி விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தாங்க வடக்கு திசை பார்த்த வீடுங்க. இது வாஸ்து முறைப்படி இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடு முழுசும் கார் பார்க்கிங்கில் இருந்து அனைத்து ரூம் பால் சீலிங் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. வீட்டினுடைய படி தேக்கு மரத்தில் அமைச்சிருக்காங்க. மெயின் டோர் தேக்கு மரங்க. வீடு முழுவதும் ஃபர்னிச்சர் ஒர்க்கு பண்ணியிருக்கு. வீட்டில் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் வேலை மட்டும்தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு குடி வந்தால் உடனடியாக குடி வர அளவுக்கு இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீட்டை பாருங்கள். இது சமையல் ரூமு. நல்ல காற்று ஓட்ட வசதி அதிகமாக இருக்கிற மாதிரி நல்ல விசாலமாக அமைச்சிருக்காங்க. நல்ல ஜன்னல் அமைப்புகள் எல்லாமே, எல்லா மரங்களுமே தேக்கு மரத்தில் தான் பண்ணிருக்காங்க. நல்லா ஃப்ளைவுட்டில் என்னென்ன செய்யணுமோ எல்லாமே நீட்டாக பண்ணிருக்காங்க. பாருங்கள், பால் சீலிங்கெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கிற மாதிரி நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா அற்புதமான வீடுங்க. இந்த வீட்டில் நாலு பெட்ரூம் இருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே படி வசதியும் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், சமையல் ரூம் பாருங்கள், நல்ல விசாலமான சமையல் ரூமுங்க. அதுவும் காற்றோட்ட வசதி நல்லா இருக்கிற மாதிரி பாருங்கள். நல்லா ரெண்டு ஜன்னல் சமையல் ரூமுக்கு மட்டுமே அமைச்சிருக்காங்க. பாருங்கள், பொருள்லாம் வைக்கிறதுக்கு கபோர்டு வசதி நீட்டாக பண்ணிருக்காங்க. நீங்களே பாருங்கள். வேலை நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முடிஞ்சிருச்சுங்க. வீடு நல்லா சிறப்பான முறையில் இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. வீடு வந்து நாலு பெட்ரூம் வசதி இந்த வீட்டில் இருக்குங்க. ஒவ்வொரு ரூமுமே பால் சீலிங் வசதி அமைச்சிருக்காங்க. எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்காங்க. இதனுடைய சிறப்பு அம்சங்களே வாஸ்து முறைப்படி. உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. அதுவும் வடக்கு திசை வீடு கிடைக்கிறதுனா எவ்வளோ பெரிய ரேர்னு பாருங்கள். பெட்ரூமில் ஃபுல்லாக கபோர்டு வசதி அமைச்சிருக்காங்க. பால் சீலிங் வசதி ஃபுல்லாக அமைச்சிருக்காங்க. பாருங்கள், வீடு பார்த்தாவே நல்லா இதாக இருக்குது. காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி நல்ல ஜன்னல் அமைப்பு, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு.
இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே இந்த வீட்டை கூட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறோம். இது போன்ற வீடு, நிலம், தோட்டம், எஸ்டேட் வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டும் என்றாலும் Salem M V M real estate சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற உங்களுடைய வீடுகளை விற்க வேண்டும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே உங்கள் இடத்த எங்கள் சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தி விற்றும் தருகிறோம். நன்றி, வணக்கம்.